டாடா ஐபிஎலுடைய 32வது மேட்ச் நம்ம டீட்டெயிலாக தெளிவாக பார்க்க போகிறோம். Match number 32, Wednesday, Arun Jaitley Stadium, Delhi Capitals Rajasthan ராயல்ஸ்க்கான ஒரு மேட்ச். இந்த மேட்ச் இரவு 7:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதை நம்ம டீட்டெயிலாக தெளிவாக பார்ப்போம். அருண் ஜேட்லி ஸ்டேடியம் பாயிண்ட்ஸ் டேபிளை பொறுத்த வரைக்கும் டெல்லி கேபிட்டல்ஸ் இரண்டாவது இடத்துல இருக்காங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் எட்டாவது இடத்தில் இருக்காங்க. இந்த ரெண்டு பேருக்கான ஒரு பேட்டில்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். டெல்லி ஒரே ஒரு மேட்ச் வின், ராஜஸ்தான் ராயல் ஒரே ஒரு மேட்ச் தான் தோற்றுருக்காங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் 4 மேட்ச் தோற்றுருக்காங்க. They are in out of form. இந்த எல்லாமே ரெண்டு வின்னு தான் ஜெயிச்சிருக்காங்க. Mumbai Indians, Rajasthan Royals, Sunriser Hyderabad and Chennai Super Kings. இவங்க நாலு பிளேயருமே நாலு டீமுமே ரெண்டு ரெண்டு மேட்ச் தான் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ டெல்லி ஒரே ஒரு மேட்ச் தான் தோத்துருக்காங்க. இந்த அருண் ஜேட்லி ஸ்டேடியமை பொறுத்த வரைக்கும் பிச் ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, இது ஒரு நல்ல பேட்டிங் ட்ராக் அப்படின்னு சொல்லுது. ஏன்னா அருண் ஜேட்லி ஸ்டேடியம் வந்து ஒரு பொட்டி கிரவுண்ட், தொட்டாவே சிக்ஸு, தொட்டாவே ஃபோர் போகக்கூடிய ஒரு கிரவுண்ட். இது நல்ல பேட்டிங் ட்ராக் உள்ள ஒரு கிரவுண்டுனா எந்த மாதிரி பவுலர்ஸ் எடுக்கணும்? இப்போ மிச்சல் ஸ்டார்க்கு, ஜோஃப்ரா ஆர்ச்சர் வேகமாக பந்து போடக்கூடிய பவுலர்ஸை எடுத்தீங்கன்னா பேட்ஸ்மேன் பேட்டில் பட்ட உடனே போயிடும். இங்கே தான் ஷர்துல் தாக்கூர் மாதிரி ஸ்லோவாக போடக்கூடிய பிளேயர், ஹர்ஷல் பட்டேல் மாதிரி ஸ்லோவாக போடக்கூடிய பிளேயரை நம்ம எடுக்கணும். அப்போ தான் என்ன ஆகும், அந்த ஸ்லோனஸுக்கு அவங்க அடிக்கும் பொழுது கொஞ்சம் ஏஜ் வாங்கினாலும் கேட்சாக மாறும், விக்கெட்டுகள் விழும். நல்ல போலர்ஸ்க்கு விக்கெட்டுகள் விழாது. அதுதான் இந்த பிச் ரிப்போர்ட். அருண் ஜேட்லி ஸ்டேடியமுடைய ஸ்கோரிங் பேட்டர்ன் 150க்கு குறைவாக 22 தடவை, 151 டு 169 24 தடவை, 170 டு 189 22 தடவை, அபவ் 190 23 தடவை. ஸோ எல்லா ஆங்கிள்லையுமே ஸ்கோர்ஸ் வந்து வந்திருக்கு. டாப் ஆர்டர் கொலாப்ஸ் ஆகிட்டாங்கனாவே முடிஞ்சது, இந்த பேட்டர்ன்லாம் வந்துடும். பட் அபவ் 190ங்கிறது ஒரு நல்ல பேட்டர்னாகவே இருக்கும். செகண்ட் இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹை ஸ்கோர் ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஒரு 250, 230, 220 அடிச்சிட்டாங்க. 170 to 189, 151 to 169 இந்த மாதிரி வரும். செகண்ட் இன்னிங்ஸுக்கு தான் இது ஃபேவராக இருக்கும். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸுக்கு இது ஃபேவராக இருக்கும். டோட்டலாக 91 மேட்ச், அதில் batting first 44 and batting second 47. ஆவரேஜான score ஒரு 160லேருந்து 171. Highest score 267 and lowest score 66க்கு 10. இந்த மேட்சுக்கான low percentage pick and overall playing 11 வந்து நம்ம பார்க்கலாம்.
டெல்லி கேபிட்டலை பொறுத்த வரைக்கும் ஃப்ரேசர் மெக்கர்க் அப்படிங்கிற ஒரு 21% இருக்காரு. அபிஷேக் போரல் 44, கருண் நாயர் 44, KL ராகுல், அக்ஷர் பட்டேல், we Nigam, Mitchell Starc, Kuldeep இவங்க எல்லாமே ஹை பர்சன்டேஜ், அபோவ் 60, 70, 90 இந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய பிளேயர். இதில் நம்ம டீம்ஸ் எப்படி பிக் பண்ணலாம்? அதே மாதிரி இங்கே யசஸ்வி ஜெய்ஸ்வால், சஞ்சு சாம்சன், ரியான் பராக் இந்த டாப் ஆர்டர் 3 பிளேயருமே high percentage. Jofra Archer last match நிறைய விக்கெட் எடுத்ததுனால இவர் ஒரு ஹை பர்சன்டேஜ். மீதி எல்லாமே பிலோ 50% இருக்காங்க. இதில் நம்ம எந்த மாதிரியான டீம்ஸ் வந்து பிக் பண்ணலாம்? இந்த இடத்துல ட்ரா பண்ணக்கூடிய பிளேயர் இங்கே வந்து ஹை பர்சன்டேஜில் யார் யாரை ட்ரா பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். ஹை பர்சன்டேஜை மட்டும் டிக் பண்ணுவோம். Mitchell Starc, V Nigam, Kuldeep Yadav, KL ராகுல் 4 பிளேயர் அண்ட் அக்ஷர் பட்டேலோட சேர்த்து 5 பிளேயர் இருக்காங்க. 5 பிளேயர்லேருந்து ஒரு 3 பிளேயரை ட்ரா பண்ணணும். அந்த 3 பிளேயர் யார்? இங்கே பார்த்தீங்கன்னா யசஸ்வி ஜெய்ஸ்வால், சஞ்சு சாம்சன், ரியான் பராக், ஜோஃப்ரா ஆர்ச்சர் 4 பிளேயர் இருக்காங்க. 4ல் ஒரு 2 பிளேயரை நம்ம வந்து ட்ரா பண்ணணும். அந்த 2 பிளேயரை நம்ம யாரை ட்ரா பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். யசஸ்வி ஜெய்ஸ்வால், சஞ்சு சாம்சன், ரியான் பராக், ஜோஃப்ரா ஆர்ச்சர். இப்போ டோட்டலாக வந்து 50%க்கு மேலே இருக்கிற பிளேயர் யார்? மொத்தம் 9 பிளேயர்ஸ் இருக்காங்க. இந்த 9 பிளேயர்ஸில் நம்ம ஒரு 4 பிளேயர் இல்லை 5 பிளேயரை ட்ரா பண்ணணும். யாரை ட்ரா பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் படி யாரை ட்ரா பண்ணலாம் அப்படின்னா மிச்சல் ஸ்டார்க்கு ட்ரா பண்ணலாம். மிச்சல் ஸ்டார்க்கை ட்ரா பண்ணலாம். அதுக்கப்புறம் ஜோஃப்ரா ஆர்ச்சரையும் ட்ரா பண்ணலாம். இந்த 2 பிளேயருமே ட்ரா பண்ணால் மொத்தம் 9 பிளேயரில் இப்போ 7 பிளேயர் இருப்பாங்க. இந்த 7 பிளேயரில் வேற யாரை ட்ரா பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இங்கே வந்து ரியான் பராக், சஞ்சு சாம்சன் அண்ட் யசஸ்வி ஜெய்ஸ்வால் இந்த 3 பிளேயர் இருக்காங்க. இந்த 3 பிளேயரில் யாரை ட்ரா பண்ணலாம் அப்படிங்கிறது 7 பிளேயர் இருக்காங்க. இப்போ 7 பிளேயரில் இன்னும் ஒரு 4 பிளேயர் லோ பர்சன்டேஜ் நம்ம எடுக்கணும். அப்படி எடுக்கணும்னா யார் யாரை எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இங்கே வந்து அஸ்டோஷ் சர்மா இருக்காரு, ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் இருக்காரு, கருண் நாயர், அபிஷேக் போரல் அண்ட் ஃப்ரேசர் மேக்கர் இந்த 5 பிளேயர் இங்கே டாப்ல இருக்காங்க. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா துருவ் ஜூரல், சிம்ரன் ஹெட்மயர், நிதிஷ் ராணா இவங்க டாப்ல பேட்டிங்ல இவங்க இந்த 3 பிளேயர் டாப்ல இருக்காங்க. டோட்டலாக 8 பிளேயர் இருக்காங்க. 8 பிளேயர்ல யார் நாளைக்கு கிளிக் ஆவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜேசர் ஃப்ரெக்மேக்கர் கிளிக் ஆவாரு. அடுத்தது ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் இல்லைன்னா அஸ்டோஷ் சர்மா. இந்த அஸ்டோஷ் சர்மாவே நான் கொண்டு போறேன். அஸ்டோஷ் சர்மா அண்ட் ஃப்ரேசர் மேக்கர் இந்த 2 பிளேயரோட நான் உள்ள போறேன். இங்க பாத்தீங்கன்னா ஜூரல் ஹெட்மயர்ல நான் ஜூரலோட உள்ள போறேன். மொத்தம் 3 லோ பிக் வந்து பிக் பண்ணியாச்சு. 3 பிக்ல வந்து first pick Fraser McGurk and second pick Ashutosh Sharma. இங்க தேர்டு பிக் வந்து துருவ் ஜூரல். 3 பிளேயர்.
நாலாவது பார்த்தீங்கன்னா போலிங் டிபார்ட்மெண்ட்டில் மோகித் சர்மா. இந்த மோகித் சர்மாங்கிறவர் நல்லா இம்பேக்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பிளேயர். ஸோ இவரை வந்து பிக் பண்ணுறேன். 4% தான் இருக்கார். இவர் நாளைக்கு ஒரு இம்பேக்ட் கொடுக்கக்கூடிய பிளேயராக இருப்பார். இவர் இம்பேக்ட் கொடுக்குற பட்சத்தில் இந்த டாப் ஆர்டரில் யாராவது அவுட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது சஞ்சீவ் சாம்சனை ட்ராப் பண்ணிட்டு கொண்டு போகலாம். இன்னொரு டீமில் ஜெய்ஸ்வாலை ட்ராப் பண்ணிட்டு கொண்டு போகலாம். ஸோ நான் வந்து சஞ்சீவ் சாம்சனை ட்ராப் பண்ணிட்டு கொண்டு போகிறேன். இங்கே வந்து துஷார் தேஷ்பாண்டே, சந்தீப் சர்மா. ஸோ இந்த ரெண்டு பிளேயரில் பார்த்தீங்கன்னா சந்தீப் சர்மா ஒரு நல்ல பிக்காக இருப்பார் சந்தீப் சர்மா. அதே மாதிரி அசரங்கா இவரும் ஒரு நல்ல பிக்காக இருப்பார். இப்போ யசஸ்வி ஜெய்ஸ்வால், பராக் அண்ட் ஜூரலோட பேட்டிங் முடிஞ்சிருச்சு. அசரங்கா அண்ட் சந்தீப் சர்மா 5 பிளேயர். ஸோ டோட்டலாக ஒரு 5 பிளேயர் இருக்காங்க. அந்த 5 பிளேயர் வந்து யசஸ்வி ஜெய்ஸ்வால், துருவ் ஜூரல், ரியான் பராக், அசரங்கா அண்ட் சந்தீப் சர்மா. இங்கே வந்து ஃப்ரேசர் மேக்கர் அண்ட் அஷுதோஷ் சர்மா 7 பிளேயர். விப்ரா நிகம் இவர் கன்சிஸ்டண்ட்டாக விக்கெட் எடுக்கக்கூடிய பிளேயர். அண்ட் குல்தீப் யாதவ் இவரும் கன்சிஸ்டண்ட்டாக விக்கெட் எடுக்கக்கூடிய பிளேயர். அண்ட் மோகித் சர்மா. ஸோ டோட்டலாக 1 2 3 4 5 6 7 8 9 10 பிளேயர் இருக்காங்க. இன்னும் ஒரு பிளேயர் உங்கள் சாய்ஸ் படி நீங்கள் எடுத்துக்கலாம். இதுதான் இந்த டீம். லோ பிக் வந்து Mohit Sharma main pick, Sandeep Sharma main பிக்காக நாளைக்கு நான் கொண்டு போகிறேன். மிச்சல் ஸ்டார்க்கும் ஜோஃப்ரா ஆர்ச்சரையும் ட்ரா பண்ணுறோம். இன்னும் ஒரு சில டீமில் வந்து நீங்கள் ஜோஃப்ரா ஆர்ச்சரை கொண்டு போகலாம், மிச்சல் ஸ்டார்க்கை கொண்டு போகலாம். ஜோஃப்ரா ஆர்ச்சரை இன்ஃபார்ம் கண்டினியூ 4 விக்கெட் கிட்ட எடுத்திருந்தாரு, ஒரு நல்ல பிளேயர். ரெண்டாவது மூணாவது டீம்ல இவரை கொண்டு போங்க, இவரையும் சந்தீப் சர்மாவும் சேர்த்து கொண்டு போங்க. அருண் ஜேட்லி ஸ்டேடியமில் நடந்த ஒரு ஓவர் வியூ பார்ப்போம். 2023லேருந்து 2024லேருந்து ஸ்கோர் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். எல்லா மேட்சஸும் என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். இங்கே 200+ இருக்கா அப்படிங்கிறத பார்க்குறோம். இங்கே 200+ இருக்கு, இங்கே 200 இருக்கா இருக்கு, இங்கே 200 இருக்கா இருக்கு, இங்கேயும் 200 இருக்கா இருக்கு, இங்கே 200 இருக்கா இருக்கு, இங்கே 200 இருக்கா இல்லை. ஆனால் ஆல்மோஸ்ட் ஒரு 200 மாதிரி 181 181, இங்கே 197 ஆல்மோஸ்ட் 200, இங்கேயும் ஆல்மோஸ்ட் 200 இருக்குது, இங்கேயும் 225 for 200 இருக்குது. ஸோ எல்லா மேட்சஸுமே 200 இருக்குது. இதுதான் வந்து சினாரியோ. ரெண்டாவது ஒரு ஹை ஸ்கோரிங் 200க்கு மேலே அடித்தாங்கன்னா சேசிங் எப்படி இருக்குன்னு பாருங்க. மும்பை இந்தியன்ஸ் 206 ரன்கள் அடிச்சிருக்காங்க. இதில் சேசிங்கை பொறுத்த வரைக்கும் யார் யார் என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. Chasing 206, second innings all out 194, 208 for 4, 189க்கு 8.
இங்கே 221 for 8, இங்கே 201 for 8, இங்கே 257 for 4, இங்கே 247 for 8, இங்கே 225 for 8, இங்கே 148க்கு ஆல் அவுட், இங்கே 197 for 7, 166க்கு ஆல் அவுட், இங்கே 181 for 4, இங்கே 187 for 3, இங்கே 287 for 7, இங்கே 230க்கு ஆல் அவுட், இங்கே 220 for 4, 220க்கு 8 விக்கெட். செகண்ட் இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் 10 wicket, 8 wicket, 10 wicket, 8 wicket, 8 wicket, 10 wicket, இங்கே தான் 3 விக்கெட், இங்கே 10 விக்கெட், இங்கே 8 விக்கெட். ஆவரேஜாக செகண்ட் இன்னிங்ஸில் 8 விக்கெட் விழுது. அப்போது ரெண்டாவது பேட்டிங் பண்ணுற டீமுக்கு யார் போலிங் போடுறாங்களோ அந்த போலர்ஸை நம்ம டாமினேட் பண்ணணும். அந்த போலர்ஸ் கையில் தான் மேட்சோடைய ஃபுல் கான்செப்டே இருக்குது. செகண்ட் போலிங் போடுற டீம்ஸ் யாராக இருப்பாங்களோ அவங்கள வந்து நம்ம கொண்டு போகணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டெல்லி வந்து செகண்ட் போலிங் அப்படின்னா இந்த இடத்துல தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், Mitchell Starc, Mohit Sharma, Vipraj Nigam and Kuldeep 4 பிளேயரை கொண்டு போகலாம். அதே இந்த டீமாக இருந்தால் ஜோஃப்ரா ஆர்ச்சர், சந்தீப் சர்மா, துஷார் தேஷ்பாண்டே, அசரங்கா, ஹார்திக் சனால் வந்து ஒருத்தரை கொண்டு போகலாம். அப்போது 8 விக்கெட் 10 விக்கெட் விழுற பட்சத்தில் அதே வந்து இவங்க செகண்ட் போலிங் போடுறாங்கன்னா அப்போ இங்கே டாப் ஆர்டரில் யாராவது ஒரு 70 80 அடிக்கணும். அப்போ ஜெய்ஸ்வாலை கேப்டனாக கொண்டு போகலாம், சஞ்சய் சாம்சனை கொண்டு போகலாம், ரியான் பராகை கொண்டு போகலாம். இதுதான் சினாரியோஸ். இந்த ஸ்கோர் கார்டு இதுதான் நமக்கு சொல்ல வர்ற விஷயம். இப்போ ஜேசன் ஃப்ரெக்மருக்கு லாஸ்ட் மேட்ச் டக் அவுட் ஆயிருக்காரு. அபிஷேக் போரல் இந்த பாருங்க 193, 205, அதே 10 விக்கெட் விழுந்திருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். Mumbai Indians won by 12 runs, 193, 19 ஓவரில் எல்லாமே முடிஞ்சிச்சு. புரியுதுங்களா? இதே ஸ்கோர் கார்டு தான் நம்ம இங்கே பார்த்தோம். எல்லாமே செகண்ட் பேட்டிங் பண்ணும் பொழுது கதம் கதம் 8 விக்கெட் 10 விக்கெட் விழுது. அதுதான் இந்த 2025 நடந்திருக்கு. 13 ஏப்ரல் 2025 நடந்தது. அதே சினாரியோ படி நடந்திருக்கு. இங்கே வந்து ஜேசன் ஃப்ரெக்மர்க் அவுட் ஆயிட்டாரு. தீபக் சகார். ரெண்டாவது யார் யாருக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணியிருக்குன்னு பார்ப்போம். கரண் சர்மா விக்கெட் எடுத்திருக்காரு, slow. Mitchell Santner, Karan Sharma, Karan Sharma, Mitchell Santner. அப்போது யாருக்கெல்லாம் செகண்ட் பேட்டிங் அடாப்ட் ஆகுது? ஸ்பின் போலிங்க்கு அடாப்ட் ஆகுது. அப்போ ஸ்பின் போலிங் தான் நம்ம வந்து மோஸ்ட்லி சூஸ் பண்ணணும். அப்படி சூஸ் பண்ணும்போது தீக்ஷனா, அசரங்கா ஒரு மெயின் பிக்காக இருப்பாங்க. இதில் அடித்தது பார்த்தீங்கன்னா அபிஷேக் போரல், அப்புறம் கருண் நாயர் ஒரு இம்பேக்டாக வந்தார். இவர் திரும்பவும் இம்பேக்டாக உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஜேசர் ஃப்ரெக்மர் அண்ட் KL ராகுல் 15 ரன்ல அவுட் ஆனதுனால இவரும் ஒரு நல்ல இம்பேக்ட் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஐபிக்கில் KL ராகுலை எடுத்துக்கலாம். ஏன்னா அவர் 15 ரன்ல அவுட் ஆயிட்டாரு. அவுட் ஆனதுனால சைக்காலஜிக்கல் ஃபேக்டராக இவர் வந்து ஒர்க் அவுட் ஆவார். ஜேசர் ஃப்ரெக்மர்க்கும் ஒர்க் அவுட் ஆகலாம். அதே மாதிரி இவர் வந்து அஷ்டோ சர்மா ரன் அவுட் ஆயிட்டாரு. இவரும் நல்ல ஒரு பிக் எதிர்பார்க்கலாம். இவர் பேட்டிங் அண்ட் போலிங் ரெண்டுத்துலையுமே விக்கெட் எடுக்கக்கூடிய ஒரு பிளேயராக இருக்காரு விபின் நிகம்.
பாருங்க, மிச்சல் ஸ்டார்க் 3 ஓவர் 43, அதனால தான் out of form. Mukesh Kumar ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு. அண்ட் விபின் எப்போவுமே டிஃபால்ட்டாக விக்கெட்டு ப்ளஸ் பேட்டிங் ரெண்டுத்துலையுமே எடுக்கிறாரு. இவரெல்லாம் டிஃபால்ட் பிக். அண்ட் குல்தீப் யாதவ் இந்த பிச்சில் ரொம்ப இம்பேக்டாக இருப்பார். 5.75 எக்கானமி, 5 ரன் தான் கொடுக்குறாரு. So dot ball 11 dot ball இவர். அண்ட் இவர் வந்து 10 டாட் பால், டாட் பாலுக்கே பாயிண்ட்ஸ் இருக்கும். அதை பேஸ் பண்ணி இந்த ரெண்டு பிளேயர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருப்பாங்க. அக்சர் பட்டேலை பொறுத்த வரைக்கும் 2 ஓவர் 19 ரன். கேப்டன்சியில் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணுறதுனால இவர் விக்கெட் எடுக்க மாட்டேங்கிறாரு. இவர் Mohit Sharma 3 over 40 runs. But second போலிங்னா இவரை வந்து நம்ம சூஸ் பண்ணி கொண்டு போகலாம். நம்ம பிளேயிங் 11 ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ மெயின் பிக் இவர் இருப்பார், அஸ்டோ சர்மா இருப்பார். அண்ட் குல்தீப் மெயினாக இருப்பார். அண்ட் இங்கே பொறுத்த வரைக்கும் யசஸ்வி ஜெய்ஸ்வால், சஞ்சு சாம்சன், ரியான் பராக், துருவ் ஜூரல் இந்த 4 பிளேயர் இம்பேக்டட் பிளேயராக இருப்பாங்க. இந்த 4லேருந்து 2 பிளேயர் தான் உள்ளே வருவாங்க. தீக்ஷனா அண்ட் அசரங்கா மெயின் பிளேயராக இருப்பாங்க. எட்டோட பொறுத்த வரைக்கும் டெல்லி கேபிட்டல்ஸ் கையை ஓங்கி இருக்கு. இங்கே KL ராகுல், ஜேஸ் ஃப்ரேசர் மெக்கர்க் அண்ட் யசஸ்வி ஜெய்ஸ்வால், சஞ்சு சாம்சன் இந்த 4 பிளேயர்லேருந்து ஒருத்தர் கண்டிப்பாக கேப்டனாக வர்றதுக்கான எல்லா பாசிபிலிட்டிஸும் இருக்குது. போலிங் டிபார்ட்மெண்ட்டில் பிலோ 50% சூஸ் பண்ணுங்க. போத் இன்னிங்ஸ் இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா 200 ப்ளஸ் யார் அடிக்கிறாங்களோ செகண்ட் இன்னிங்ஸ் எல்லா விக்கெட்டும் விடுறாங்க. At the same time low scoring கேம்னா batting second பண்ணுறவங்க ஈஸியாக ஜெயிக்கிறாங்க. So thank you for வாட்சிங். டெலகிராமில் அப்டேட் இருக்குது, அதை பாருங்கள். Thank you.